Arrow Divine நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாகவே ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு கடவுளுக்கான உகந்த நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு ஆடி மாதத்துல நிறைய விஷயங்கள் நம்மளுடைய முன்னோர்களால இப்பவும் பின்பற்ற வரக்கூடிய பல விஷயங்கள் இருக்கு. அதை பத்தி தான் இந்த ஒரு வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். பொதுவாகவே ஆடி மாதம் அப்படிங்கிறது எல்லோரும் சொல்றது கூழ் ஊத்துற நாள், அம்மனுக்கு உகந்த நாள், நிறைய வழிபாடுகள் இந்த ஒரு ஆடி மாதத்துலதான் இருக்கும். ஆடி அமாவாசைங்கிறது கிடைக்கவே கிடைக்காது, aadi velli அப்படிங்கிறது கிடைக்கவே கிடைக்காது, இந்த மாதிரிதான் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா உண்மை என்ன அப்படின்னா, எல்லா விஷயங்களையும் தாண்டி ஆன்மீகமாவும் சரி, நம்மளுடைய மனிதர்களுடைய தட்பவெட்ப நிலை, நம்மளுடைய உடல் நிலையில என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் உடல்ல ஏற்படும் அப்படிங்கிறது தெரிஞ்சு நம்மளுடைய முன்னோர்கள் சில விஷயங்களை பண்ணியிருக்காங்க. அதற்கான நல்ல ஒரு மாதம் தான் இந்த ஒரு ஆடி மாதம்னு நம்ம சொல்லலாம். பொதுவாகவே ஆடி மாதம் என்னவா இருக்கு அப்படின்னா, வெயில், அதாவது கோடை காலத்தினுடைய முடிவு. அது மட்டும் இல்ல, அடுத்த மாதத்துல இருந்து வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு மழைக்காலம் ஆரம்பிக்குது. அதுக்கு இடைப்பட்ட காலம் இருக்கு இல்லையா, வாயு பகவானுடைய இந்த ஒரு ஆடி மாதம் இருக்கு இல்லையா, அதாவது நிறைய பேர் சொல்லுவாங்க ஆடி காத்துல அம்மி கூட நகரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். அந்த அளவுக்கு காத்து வந்து பாத்தீங்கன்னா அடிச்சு தூக்கும்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு காலகட்டம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய கோடை காலத்திற்கும் மழை காலத்திற்கும் இடைப்பட்ட இந்த ஒரு மாதம் இருக்கு இல்லையா, இந்த ஆடி மாதம் இயற்கையாவே நம்மளுடைய தட்பவெட்ப நிலையையும் அதே மாதிரி நம்மளுடைய உடலுடைய தட்பவெட்ப மாற்றத்தையும் அக்செப்ட் பண்றதுக்காகவே நம்மளுடைய முன்னோர்களால் கொண்டு வரப்பட்ட நிறைய வழிபாடுகள் முறை இந்த ஒரு ஆடி மாதத்துல இருக்கு. பொதுவாவே உடல் உஷ்ணம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த ஆடி மாசம் இருக்கு இல்லையா, இது உடல் வெப்பத்தை வந்து பாத்தீங்கன்னா சரிவர கட்டுப்படுத்துறதுக்காக தான் நம்மளுடைய முன்னோர்கள் ஆன்மீகம் சார்ந்து கூழ் மற்றும் கஞ்சி, இது வந்து உடல்நிலைய சூடும் சரி மழைக்காலமும் சரி சரிவர நம்மளுடைய உடல்ல தட்பவெட்ப நிலையை கொண்டு வரதுக்காக தான் நம்மளுடைய முன்னோர்கள் இந்த கூழ் ஊற்று முறையை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது மூலமா நம்மளுடைய உள்ளத்தையும் சரி உடலையும் சரி சரிவர ஆன்மீகம் சார்ந்தும் சரியா கொண்டு போக முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நம்பிக்கையை கடைபிடிக்கிறோம். பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா நார்மலா போய் கூழ் குடிங்க அப்படின்னு சொன்னா குடிக்க மாட்டோம். ஆனா ஆன்மீக ரீதியா நீங்க இதை பண்ணுனா உங்க உடலுக்கும் நல்லது உள்ளத்துக்கும் நல்லதுன்னு சொன்னா கண்டிப்பா அதை செய்வோம். அந்த மாதிரிதான் இந்த கூழ் ஊத்துற முறை இப்ப வரைக்கும் நம்மளுடைய தமிழர்கள் பின்பற்றி வராங்க. இது மட்டும் இல்ல, பொதுவாவே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு ஆடி மாசம் என்ன விரதம் எடுத்து கடவுளுக்காக நம்ம பேணி நம்மளுடைய உடலையும் உள்ளத்தையும் கட்டுப்படுத்தி என்ன மாதிரியான விரதங்கள் எடுக்கிறோமோ அதுக்கு ஏத்த மாதிரியான பலன்கள் கண்டிப்பா இந்த மாதத்துல நடக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. பொதுவாவே அம்மன் சார்ந்து, அதாவது பெண்கள் சார்ந்து இருக்கக்கூடிய அம்மன்களுக்கு இந்த ஒரு மாதம் அமோக மாதம்னே சொல்லுவாங்க. எந்த ஒரு அம்மனை மனசுல நினைச்சு விரதம் எடுத்து அந்த விரதத்தை நிறைவேற்றினா அந்த வேண்டுதல் நிறைவேற்றப்படும் அப்படிங்கிறது நம்மளுடைய முன்னோர்கள் நம்பிக்கை. அது இப்ப வரைக்கும் கடைபிடிக்கப்பட்டு வருது.
ஆடி மாதத்துல இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவாவே ஆடி மாசத்துல முன்னோர்களுக்கு, அதாவது ஆடி அமாவாசையில செய்யக்கூடிய அந்த திதி மிகச்சிறந்த நாள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஒரு அமாவாசை எதனால அந்த அளவுக்கு சிறப்பு அப்படின்னா, பொதுவாவே நம்மளுடைய மக்களுக்கு பகல் இரவு அப்படின்னு சொல்ற மாதிரி கடவுளுக்கு வந்து பாத்தீங்கன்னா பகல் இரவுன்னு ஒரு விஷயம் இருக்கு. பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் சேர்ந்ததுதான் அவங்களுக்கான ஒரு நாள். அந்த ஒரு நாள்ல இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது இரவு தொடங்குறதுக்கான ஒரு முதல் நாள்னு சொல்லலாம். இந்த ஒரு காலகட்டத்துல நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு விரதமா இருந்தாலும் அது கண்டிப்பா நிறைவேறும். அதுவும் முன்னோர்களுக்கு ஒரு விஷயம் பண்றோம் அப்படின்னா அது நேரடியா நம்மளுடைய முன்னோர்களுக்கு கொண்டு செல்லப்படும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். அதனாலதான் இப்ப வரைக்கும் நம்மளுடைய முன்னோர்களுக்கு இந்த ஆடி அமாவாசையில திதி கொடுக்குறாங்க. பொதுவாவே நம்மளுடைய முன்னோர்களை நினைச்சு நம்ம செய்யக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும், உணவு படைக்கிறதா இருக்கட்டும், காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறதா இருக்கட்டும், இது எல்லாமே நம்மளுடைய ஆன்மீகம் சார்ந்து இப்ப வரைக்கும் கடைபிடிக்கக்கூடிய ஒரு மாபெரும் ஆன்மீக நம்பிக்கைன்னே சொல்லலாம். இந்த வருடம் நம்மளுடைய சிறப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆடி மாசத்துல விரதம் இருந்து முன்னோர்களுக்கு படைக்கப்படும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது வெளிப்படையாவே நம்மளுடைய முன்னோர்களுக்கு கொண்டு செல்லப்படுகிறது அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த ஆடி மாசத்துல அம்மனுக்கு செய்யக்கூடிய ஒவ்வொரு பூஜையிலையும் ஒரு சிறப்பு அம்சம் இருக்கு. வெள்ளிக்கிழமைகள்ல இனிப்பு வகைகள் மற்றும் பூ பலகாரங்கள் வைத்து வழிபடும் முறை இன்னைக்கு வரைக்கும் கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. நன்றி.